பல்ட்டி வந்து இப்போ பாலக்காடு கேரளாவில் பாலக்காடுக்கு அப்புறம் திருஷூர் அந்த ஏரியால பல்ட்டிங்கிற பேர் வந்து புதுசு ஏன்னா அங்க வந்து இந்த வேர்டை யாரும் யூஸ் பண்ண மாட்டாங்க தமிழ்நாட்டுல எல்லாருக்கும் தெரியும் பல்ட்டி பல்ட்டியாட அமைச்சா நம்ம சொல்லுவோம் தென் பாலக்காடு என்னோட ஊர்லேயும் அந்த பேர் ரொம்ப போப்புலர் ஸோ எனக்கு வந்து புது ஒரு டைட்டில் தேவைப்படுது எல்லாமே நிறைய இதுல புது விஷயங்கள் இருந்தா டைட்டிலும் மட்டும் அதுவும் புதுசாக வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் நிறைய யோசித்தோம் நிறைய டைட்டில் போனோம் ஆனால் இப்போ வந்து இதுல ஷெயின் அந்த கிளிம்ஸ்ல ஜம்ப் பண்ணிடுவோம் அது வந்து ப்ரோல லைன் ஜம்ப் சூப்பர்மேன் ஜம்ப் சொல்லுவோம் ஸோ எனக்கு என்னன்னா பல்ட்டிங்கிற இதை வந்து நம்ம பல்ட்டி எடுக்க முடியாது ஸோ அதை வச்சு அதை கனெக்ட் பண்ணேன் ஸோ அந்த ஜம்பா இந்த படத்துல பல்ட்டியா நாங்கள் காமிச்சிருக்கோம் தென் டைட்டில் சொன்னதும் ப்ரொடியூசர்ஸ் ஃபர்ஸ்ட் வந்து யோசிச்சிட்டாங்க ஏன்னா மலையாளத்தில் இந்த டைட்டில் எப்படி கொண்டு போய் சேர்கிறோம்

தான் இருக்கு ஏன்னா லைக் இப்போ இருக்கிற டைரக்டர்ஸ் அண்ட் எல்லாருமே விரும்புறாங்க நினச்சா அது ரொம்ப அலோவ் பண்ணுறாங்க அந்த மாதிரி ஒர்க் பண்ண அலோவ் பண்ணுறாங்க இல்லையா ஸோ அது அந்த டிஃப்ரென்ஸ் வந்து அது கிரியேட் பண்ணுது ரொம்ப லிபரேட்டிங்காகவும் இருக்கும் அட் த சேம் டைம் அதை மாதிரியும் பண்ற மாதிரி இருக்கும் சிமிலரா தான் ஐயோ இல்லங்க அவர் எல்லாம் நிறைய பண்ணிட்டாரு அப்பதான் ஆரம்பிச்சிருக்கேன் உங்களோட பிரேயர்ஸ் அண்ட் பிளஸ் நிறைய நல்லா ஒர்க் பண்றவங்க தவிர காம்படிஷன் நடந்து சார் மலையாள படம் அப்படின்னால கேட்கணும் மலையாளத்துல இப்போ சூப்பர் ஹிட் ஆன ஒரு லோகா அப்படின்னு ஒருநூத்தி ஐம்பது கோடிக்கு மேல இதே அது ஹைலைட் ஆன ஒரு விஷயம் அப்படின்னா கிளியர் அப்படின்னு ஒரு சாங் பாண்ட கிட்டத்தட்ட நாற்பத்தி இரண்டு வருஷம் கழிச்சு இன்னும் பேசப்படுது அது காரணம் என்ன நினைக்கீங்க உங்க படங்கள் ஒரு நாற்பத்தி ரெண்டு வருஷம் கழிச்சு உங்க படங்களும் உங்க பாட்டும் அம்மா படம் மாதிரி அப்பா படம் மாதிரி பேசப்படுமா அந்த பழைய பாட்டு அந்த இன்னைக்கு பேசப்படுது என்ன காரணம் நினைக்கீங்க சார் ஃபர்ஸ்ட் லான்ச் ஆகி பதினேழு வருஷத்துக்கு அப்புறம் இன்னமும் என்னோட பாட்டு டாக்ஸி டாக்ஸி வந்து இருக்கு அதுக்கே நான் வந்து ஒரு பெரிய பிளஸிங் எடுத்துக்கிறேன் ரேமான் சாருக்கு அதுக்கு ஒரு பெரிய தேங்க்ஸ் அதுக்கப்புறம் நம்மளோட பாட்டு இதெல்லாம் வந்து பேசப்படுமா இல்லைன்னு தெரியல நாற்பது வருஷத்துக்கு அப்புறம் நம்ம இன்னும் இண்டஸ்ட்ரியில் வந்து ஒரு நல்ல நடிகர்னு ஒரு பேர் எடுத்தாலே ரொம்ப பெரிய விஷயமா எதிர்பார்க்கறேன் நான் ஸோ அந்த பிளஸ்ஸிங் எனக்கு கிடைச்சாலே நான் போதும்னு பாக்குறேன் முன்னாடியே சொன்ன மாதிரி வெற்றி அப்படிங்கிறது நிறைய பெர்ஸ்பெக்டிவ்ல தீர்மானிக்கப்படுது பட் என்னைக்குமே வந்து நம்ம யாரு எந்த வீட்டில இருந்து வரோம் எந்த பேக்ரவுண்ட்லேருந்து வரும் உங்களுக்கே இல்லாமல் டெடிக்கேட்டடா ஹார்ட் ஒர்க்கோட நம்ம வந்து உழைச்சிக்கிட்டே இருந்தோம்னா ப்ரெஸ்ஸும் சரி பப்ளிக்கும் சரி என்றைக்குமே சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க ஐ திங்க் அதனால நான் சொன்னேன் அந்த சாந்தினோ பாக்யராஜ் அண்ட் சாந்தினோம் போது எஸ் சாந்தினோ பாக்யராஜா ஆரம்பித்தேன் பட் இன்னைக்கு வரைக்கும் நான் ஓடிட்டு இருக்கேன்னா அது வந்து சாந்தனுங்கிற ஒரு தனிப்பட்ட நபரை தான் வந்து எல்லாருமே பார்த்து சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க ஸோ அது வந்து இன்னும் நீடிக்கணும் நீங்க சொன்ன மாதிரி அது ஒரு பிளெஸிங்காவே எடுத்துக்கிறேன் நீங்க சும்மா சொன்னீங்களா இல்ல ஆத்மாத்மா சொன்னீங்களா தெரியல நாற்பது வருஷத்துக்கு அப்புறம் எனக்கு அது என்னோட பேர் இன்னும் நின்று எல்லாரும் என்னை பத்தி பேசினாங்கன்னா அது ஒரு பெரிய பிளஸிங் தான் சார் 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 படத்துல நாலு கதாநாயகன் சொன்னீங்க சரிங்களா அதுல பெஸ்ட் ஆக்டர் யாரு கொடுக்கலாம் நீங்களே சொல்லுங்க எங்க ஓகே சொல்லுங்க

நாலு ஸ்டார்ஸ் வச்சு படம் நாலு பசங்களை வச்சு பண்றோம் ஏன்னா சாந்தனும் ப்ரோ வந்து இங்க தமிழ்ல அவரு இங்க ஒரு ஹீரோ ஷெயின் வந்து கேரளாவில் ஹீரோ ரெண்டு புது பசங்க சோ எனக்கு தெரியல எவ்வளோ ஹீரோஸ் எவ்வளவு ஸ்டார்ஸ் வந்து இதுக்கு ஒத்துக்குவாங்க ஏன்னா ஈக்குவல் ஸ்பேஸ் அவங்க ரெண்டு பேருக்கும் கொடுத்து இந்த படத்தை பண்ணியிருக்கோம் அது வந்து பெரிய விஷயம் சார் நான் வந்து அதை இங்க சொல்லலை ப்ரோ அது பெரிய விஷயம் நீங்க ஒவ்வொரு சீனா பாருங்க எங்கேயுமே வந்து ஷேனுக்குன்னு சொல்லிட்டு ஒரு அந்த மாதிரி அந்த மாதிரி இருக்காது எல்லாருமே உதயன் குமார் மணி ரமேஷ் அந்த நாலு பேர் தான் தெரியவாங்க

இல்லை நான் ட்விட்டர்லேயும் இன்ஸ்டாலையும் இல்லை ஸோ அதனால மோஸ்ட் ஆஃப் த டைம் இந்த பஞ்சாயத்து இருக்காது மோஸ்ட் ஆஃப் த டைம் அதில் வந்து இல்லை கிரிட்டிசிசம் அதெல்லாம் எடுத்துக்கணும்னு நினைக்கிறேன் நான் என்னென்னலாம் என்னன்னா ஏதாவது சஜஷன்ஸ் இந்த மாதிரி சொல்லுவாங்க அது இப்போயே நல்லா அதெல்லாம் எடுத்துக்கிட்டு நல்லா ஒர்க் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன் அண்ட் அதையும் தாண்டி அது நிறைய டைம் சாப்பிடுதுன்னு நினைக்கிறேன் அந்த இந்த ரெண்டு விஷயங்களும் ஸோ அதனால அது ரெண்டுமே இல்லை நான் வந்து ஒரு டைப் பேட் ஃபோன் தான் இப்போ ஒர்க் பண்ணிருக்கேன் ஸ்டுடியோவில் so communication only through that hello sir <laughs> welcome to chennai நீங்க வந்து ரொம்ப செலெக்டிவா தான் अदर ಲ್ಯಾங்குவேजेसல மூவி செலக்ட் பண்றீங்க நிறைய ஸ்டோரீஸ் வந்திருக்கும் என்ன ஸ்டோரியில இருந்தா உங்களை இம்ப்ரஸ் பண்ணுவாங்க நீங்க வந்து ஓகே சொல்றீங்க என்ன ரோல் எப்படி இருக்கும் எப்படி கதை चूஸ் பண்ணுவீங்க एक्चुअली இப்போ കഥാ മൂല്യം അത് കൊണ്ടു കമർഷിയാക അപ്പം താങ്കൾ തീയേറ്റർ ഒരു കൊഞ്ചം നെ ആഡിയൻസ് ഐ മീൻ മാസ ആഡിയൻസ് കൂടെ അട്രാക്ട് മാറി ആ എപ്പി മസാല എൻടർടൈന കണ്ടന്റ് ആമേശിയൽ ഫ്ലേവർ എല്ലാം കൊച്ച ആഡിയൻസ് நினைக்கிறேன் சார் பதினேழு வருஷத்துக்கு பதினாறு பதினாறு வருஷத்துக்கு பிறகு இப்ப மலையாளத்துல அறிமுகமாயிருக்கீங்க ரெண்டாவது முறையா உங்களுக்கு என்ன மாதிரியான அதை ஏற்படுத்தணும்னு போன சார் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பாக்யராஜா அப்படின்னு பார்க்காம தங்கம்ல நடிச்ச சாந்தனும் ப்ளூஸ்டர்ல நடிச்ச சாந்தனும் பார்த்துதான் வந்து உன்ன எனக்கு வாய்ப்பு கொடுத்தாரு சோ அதுவே எனக்கு ஒரு பெரிய வெற்றியாக நான் ஃபர்ஸ்ட் நான் பாக்குறேன் அது ஒரு வெற்றியாக பாக்குறப்போ கண்டிப்பா இந்த குமார் கதாபாத்திரத்துல இது நான் நிறைய ஆக்சுவலா ப்ளூ ஸ்டாரோட நான் நிறைய கம்பேர் பண்ணியிருக்கேன் இன்டர்வியூஸ்ல பேசியிருப்பேன் ப்ளூ ஸ்டார் அந்த ராஜேஷ்ங்கிற கதாபாத்திரத்துக்கு எத்தனை கிராஃப்ஸ் இருந்துச்சோ அவ்வளவு ஸ்கோப் இருந்துச்சு எனக்கு பெர்ஃபார்ம் பண்றதுக்கு பிகாஸ் ஃபிளாட்டா ஒரு இமோஷனில் ஒரு கிராஃபில் போகாம ஒரு கதாபாத்திரத்துக்கு நிறைய கிராஃப்ஸ் வரப்போ வந்து நம்ம பெர்ஃபார்ம் பண்றதுக்கான ஸ்கோப் இருக்கும் நிறைய இமோஷன்ஸ் காட்ட முடியும் அந்த மாதிரி வந்து இந்த குமார் கதாபாத்திரம் வந்து ஒரு பெரிய கிராஃப் இருக்கு ஏகப்பட்ட இமோஷனல் சேஞ்சஸ் ஃப்ரெண்ட்லியாக இருப்பான் திடீர்னு நெகட்டிவா இருப்பான் திடீர்னு ஒரு கிள்ப் ட்ரிப் போவான் அதுக்கப்புறம் எதையுமே சமாளிக்க முடியாத ஒரு சூழலை மாட்டிக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருப்பான் இது ரொம்ப ஒரு ட்ரிக்கியான ஒரு கேரக்டர் ஒரு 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 கத்தி மேலே நடக்கிற மாதிரி லைட்டா இப்படி ஸ்லிப் ஆக்சினா அவன் நெகட்டிவ் இருவான் இல்ல அப்படி ஸ்லிப் ஆச்சுன்னா ரொம்ப பாசிட்டிவா தெரியுமா ஸோ ரெண்டுத்துக்கும் நடுவில் பர்ஃபார்ம் பண்ணணும் அதை நான் எந்த அளவுக்கு பண்ணிருக்கேன்னு தெரியல தான் பாத்துட்டு சொல்லணும் பட் டைரக்டர் அண்ட் ப்ரொடியூசர்ஸ் எல்லாருமே படம் பார்த்துட்டு அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்றாங்க இது மலையாளத்துல வந்து எனக்கு கண்டிப்பா இதுக்கப்புறம் உங்களுக்கு நிறைய கால்ஸ் வரும் அண்ட் என்ன பர்டிகுலராக நம்ம சொல்லியிருக்காங்கன்னா தயவு செஞ்சு எங்ககிட்ட கேட்டு அடுத்து கமெண்ட் பண்ணுங்க பிகாஸ் இந்த படம் பல்டி ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் உங்களுக்கு நிறைய கால்ஸ் வரும் மலையாளத்துல ஸோ அதை வந்து கரெக்டாக சூஸ் பண்ணி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு மலையாளத்துல ஒரு பெரிய கிராஃப் ஏறும்னு சொல்லியிருக்காங்க ஸோ நம்மளுக்கு எல்லா சினிமாவும் ஒன்று தாங்க தமிழ் சினிமா இருக்கும் மலையாள சினிமா அது கிட்டத்தட்ட நடிக்க மட்டும் தான் நம்ம ஆசைப்பட்டு வரும் நம்மளோட உழைப்பு மட்டும் தான் நம்மளால போட முடியும் சக்சஸ்ங்கிறது அதெல்லாம் தாண்டி பட் அந்த உழைப்பு நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் போட்டுட்டே இருந்தோம்னா அதுதான் இன்னைக்கு என்ன பதினேழு வருஷம் கூட்டு வந்திருக்கு அதை நான் ஸ்ட்ராங்காக நம்புறேன் கண்டிப்பா பல்டி முடிஞ்சதுக்கு அப்புறம் அதோட வரவேற்பு எப்படி இருக்குங்கிறது படம் பார்த்துட்டு நீங்க சொல்லணும் பட் கண்டிப்பா என்னோட உழைப்புக்கு என்னோட உழைப்பு வீண் போகாது அப்படிங்கிறத நம்புறேன் அது அந்த உழைப்புக்கு இவங்க எல்லாம் ஒரு வாய்ப்பு கொடுத்தா எனக்கு அது ஒரு பெரிய நன்றி சொல்லிக்கலாம் சார் செல்வ ராவன் வந்து அவர்ட்ட கதை சொல்றதுக்கே நீங்க பயந்தீங்க

அவர் நிறைய நிறைய நல்லா பண்ணிருக்காரு இதில் எனக்கு மெமரபுளான மொமெண்ட்ஸ் எப்படின்னா எல்லாருக்கும் எல்லா டேரக்டருக்கும் வந்து எல்லாருக்கிட்டையும் ஒர்க் பண்ணும்போது செல்வா சார் மட்டும் கால்ஷீட் மட்டும் நான் தேடி பார்ப்பேன் நாளைக்கு ஒரு அறது இருபது நாள் ஒர்க் பண்ணிருக்காரு நம்ம கூட ஸோ என்னன்னா நான் கேட்டுருக்காரு சார் வந்து ஸ்போர்ட் எல்லாம் வந்து ஸ்போர்ட் நீங்க நீங்கள் பார்க்குறதுல என்ன சார் இல்லை ஒன்றே அது தெரியும் எனக்கு எப்படி வருது படம் எப்படி வருது எனக்கு தெரியும் அதுதான் எனக்கு வந்து ஃபஸ்ட்டு கிடச்ச அவார்ட் செட்டில் ஐ திங்க் ஐம்பது ஐம்பதாவது அறுவதுலாம் நான் கேட்டேன் சார் இவ்வளோ நாள் படம் முடிஞ்சிருக்கு நீங்கள் ஒரு சீன் வந்து பார்க்கல இல்லை ஒண்ணு எனக்கு தெரியும்னு சொன்னாரு அது பெரிய விஷயம் சார் கேரக்டர் வந்து இதுல மலையாளம் பேசியிருக்காரு அது பெரிய சர்ப்ரைஸ் ஐ திங்க் ட்ரைலர் டுவெண்ட்டி ஒன் ரிலீஸ் பண்றோம் அதுல உங்களுக்கு தெரியும் அவரும் என்னன்னா அந்த பார்டர்ல இருக்கிற கேரக்டர் தமிழ் பேசணும் தென் மலையாளம் தமிழ் சாயலில் பேசணும் அவருக்கும் அது சேலஞ்சிங்காக இருந்துச்சு தென் ஃபர்ஸ்ட் நான் கேட்டேன் சார் சில டைலாக்ஸ் தமிழுக்கு மாத்தணுமா இல்லை நான் மலையாளமே பேசுறேன் சொல்லிட்டு நிறைய எஃபர்ட் எடுத்து அவரும் மலையாளம் பேசியிருக்காரு சிம்பிளா சொல்லணும்னா டெவலிஷ் That's uh, what i Director? Yes, yes, yes. Uh, congratulations. Thank you. Uh, teaser looks fantastic. Shamsu, in particular, you look very, very good. Thank you. Okay, coming back to you. This is about comedy. Pro Kabaddi is going on right now, and traditional. there's a slight difference between both variants <laughs> of the sport.

ஃபர்ஸ்ட் வந்து பல்டே வந்து கபடி படத்தை தாண்டி கபடி இதில் ஒரு கேரக்டர் எலமெண்ட் மாதிரி இருக்காது ஏன்னா ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு ஸ்கிரிப்ட் எடுக்கும்போது டான்ஸ்ங்கிறத பிளான் பண்ணுவோம் இல்லையா ஒரு ஸ்போர்ட்ஸ் படம்னா கிளைமேக்ஸ் வந்து அந்த ஹீரோ அந்த ஸ்போர்ட்ல ஜெயிக்கிறானா இல்லையா அந்த மாதிரி இருக்கும் நிறைய அதையே பிரேக் பண்ணியிருக்கோம் ஏன்னா கபடி இதில் இருக்கு ஆனால் இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கபடி படம் கிடையாது பட் கபடி இருந்திருக்கும் கபடியோட எலமெண்ட்ஸ் படம் ஃபுல்லாக இருக்கும் அப்புறம் ப்ரோ கபடி நம்ம வந்து ஆல்மோஸ்ட் நைன்டி இல்லை ஹண்ட்ரட் தமிழ் சினிமாவில் வந்த எல்லா கபடியும் நம்ம மண்ணில் தான் பார்த்துருக்கோம் ஏன்னா அந்த மாதிரி தான் பண்ணியிருப்பாங்க எங்களுக்கு என்னன்னா நிறைய ஜம்ப்ஸ் நிறைய ட்ரிக்ஸ் யூஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது இப்போ எப்படி சொல்லணும்னா அதுக்காகவே ரெக்யூப்மெண்ட் கொண்டு வந்து அந்த மாதிரி ஷூட் பண்ணோம் இப்போ ஷெயின் வந்து ரைட் போனால் ரைட் போய் திருப்பி வர்ற வரைக்கும் சிங்கிள் ஷார்ட்ல எல்லாம் பிளான் பண்ணிருக்கோம் ஏன்னா இந்த படத்தில் கபடியை காமிக்கிறோம் அப்போ ஒரு ஸ்டடி ஒரு ஆரண்டி பண்ணும்போது பின்னாடி போகும்போது கபடி எல்லாத்தையும் பார்த்தோம் பார்க்கும்போது புதுசாக என்ன பண்ணலாம் ஓகே நம்ம வந்து இதை ப்ரோவாக பண்ணலாம் மேட்ல பண்ணலாம் ஸோ அப்படின்னா நிறைய ட்ரிக்ஸ் பண்ண முடியும் அந்த இன்ஜுரி அது அந்த பிரச்சனை வராது சொல்லிட்டு நாங்கள் ப்ரோடைய விதிமுறைகளை யூஸ் பண்ணியிருக்கோம் தென் சேம் டைம் அந்த லோக்கல் டச் விடப்படாது அந்த கமெண்ட்ரியில் ஏன்னா இப்போ ப்ரோ பாத்தீங்கன்னா கமெண்ட்ரி வேற மாதிரி இருக்கும் நம்ம வந்து இந்த கபடியை நம்ம மக்களுக்கு கொடுக்கும் போது அந்த கபடியில் இருக்கிற அந்த நார்மல் லோக்கல் கபடியில் இருக்கிற அந்த ஃப்ளேவர் அந்த டைலாக்ஸ் அந்த குசும்பு எல்லாமே வேணும் ஸோ அதுவும் இருக்கு இது இருக்கும் ரெட்டு மிக்ஸ் பண்ணி தான் பண்ணியிருக்கோம் என்ன இந்த கபடியில் புதுசாக இருக்குன்னா அந்த ரைட்ஸ் எல்லாமே நேஷனல் பிளேயர்ஸ் தான் இப்போ இதுல நாலு பசங்கன்னு சொன்னால் ஒரு பிளேயர் வந்து இந்தியன் பிளேயர் ஜேக்ஸன் அவரு இந்தியா அண்டர் நைன்டீன் ஐ திங்க் இருக்காரு ஸோ தென் இதுல ஆப்போசிட் டீம் சில்வாசார் டீம் குடுத்தாமரை கபடி அது இன்னும் ட்ரைலரில் வந்துடும் அதில் வந்து திங்க் செவன் பிளேயர்ஸ் வந்து ப்ரோல விளையாடுனாங்க ஸோ அதுவே வந்து எங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு நிறைய ஆக்டர்ஸ் சூஸ் பண்ணி அவங்களுக்கு கபடி கத்துக்கிறதோட கபடி விளையாட எல்லாரையும் கொண்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு ப்ராப்பராக கொஞ்சம் ப்ரொஃபஷனலாக தான் கபடியை ட்ரீட் பண்ணியிருக்கோம் தென் ரெண்டாவது கேள்வி ரைட்டிங் இப்போ வந்து முதல் படம் மட்டும் சார் எப்படின்னா நம்ம வந்து அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் எவ்வளோ வருஷம் நம்ம அதை பற்றி யோசிச்சுட்டு தெரியாது ஏன்னா முதல் படத்தோடைய கதை அதுக்கு டைம்லன்னு இல்லை நான் இருபது வயசுல ஃபர்ஸ்ட் டேரக்டர் ஆகணும் யோசிச்சேன்னா அப்போ இருந்தேன் எங்கள் மைண்டில் ஐடியா வந்திருக்கும் அதை ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் பண்ணி வேற கதை எங்களுக்கு ட்ராவல் பண்ணி மறுபடியும் இதுக்கு வந்து மறுபடியும் அதுக்கு போய் நம்ம ஒரு கதையை சூஸ் பண்ணுறோம் அது வந்து அவ்வளோ டைம் நமக்கு கிடைக்கிது சோ நான் வந்து எல்லாரும் எழுதி முடிச்சு நான் கதை எனக்குள்ள கான்ஃபிட் வந்துச்சு இதுக்கு ஓகே எல்லாரும் டிஸ்கஸ் பண்ணி கதை சொல்லி அந்த கிராஃபை சொல்லி பாயிண்ட்ஸ் சொல்லி அதை பண்ணி மறுபடியும் எழுதி மறுபடியும் எழுதி அந்த டைம் கிடைச்சது நான் எப்பவுமே ஹெல்தியா தான் பாப்பேன் கதை ரைட்டர்ஸ் கூட வந்து பெரிய விஷயம் ஹெல்தியா விஷயம் அடுத்த கட்டங்களில் நமக்கு அந்த டைம் கோலாபரேட் பண்ணுவேன் இதுக்கு வந்து டைம் இருந்துச்சு நமக்கு ஐ திங்க் அதான் சொன்னேன் டைமே இல்ல பல் எத்தனை டைம் எடுத்தா எல்லா போன ஒரு ஃபைவ் இயர்ஸ் இயர்ஸ் மைல் தென் ஒன் இயர் ஒன் ஆஃப் இயர் எழுதினேன் ஸோ அதனால தனியாக எழுதி அதை நான் ஃபீல் பண்ணதேன் டிடி ராமகிருஷ்ணன் சார்னு சொல்லிட்டு மலையாள கேட்ட பெரிய ரைட்டர் இதில் வந்து சில இடங்களில் கொஞ்சம் ஸ்ட்ராங்கான லார்ஜர் தான் லைஃப் தாண்டி சில வேர்ட்ஸ் தேவையாக இருந்துச்சு படத்தில் ஒரு வாய்ஸ் ஓவர் ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கோம் அதுக்காக நான் அவருடைய அவர் வந்து எழுதியிருக்காரு அடிஷ்னல் டைலாக்ஸ் அவர் எழுதியிருக்காரு அதுவும் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு சந்தோஷ் சந்தோஷம் சந்தோஷ் சார் தேங்க்யூ தேங்க்யூ

நாளைக்கு படம் வந்து அந்த அளவுக்கு கலெக்ஷன் ஆகலைனா அது வந்து ஒரு ப்ரொடியூசருக்கு எந்த அளவுக்கு பாதிக்குமோ ஒரு டேரக்டர் எந்த அளவுக்கு பாதிக்குமோ ஒரு நடித்த நடிகர்களுக்கும் அதே பாதிப்பு தான் இருக்கும் ஸோ அந்த ப்ரெஷருங்கிறது எல்லாருக்குமே எல்லா அது சொலுவாக நடிச்சாலும் சரி மல்டி ஸ்டாரில் நடிச்சாலும் சரி அதே ப்ரெஷர் தான் எல்லாருக்குமே இருக்குது ரைட் தேங்க்யூ ஆல் சோ மச் பிரீத்தியா உங்களுக்கு ஃப்ளைட் இருக்கு ஸோ அங்கே கிளம்பணும் ஸோ இங்கே வந்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி இவ்வளோ பொறுமையா காலையிலேருந்து பாதி பேர் இங்கே இருக்கீங்கன்னு தெரியும் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வெயிட்டிங் இப்போ கேன் வி ஹாவ் அ குரூப் ஃபோட்டோ டீம் போட்டோ அண்ட் பல்டி செப்டம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ்துல இருந்து தியேட்டர்ஸ்ல ரிலீஸ் ஆகுதுவேஜஸ் தமிழ் அண்ட் மலையாளம் எல்லாரும் பார்த்து படம்